சங்கே முழங்கு யூடியூப் பக்கத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா introduction to computer architectures and micro ப்ராசஸரோட ப்ராக்டிக்கலில் syllabus effort from 2023 and 24 University of Madras BSc computer science degree. So இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா 8085 microprocessor use பண்ணி அசம்பிளில் கோட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி அசம்பிளில் கோட் பண்ணும்போது லிஸ்ட் ஆஃப் எக்ஸசைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் அடிஷன் அண்ட் சப்ராக்ஷனில் ஃபஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா 8-bit addition அப்படின்றத எப்படி நம்ம அசம்பிளியில் கோட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த மாதிரி அசம்பிளில் கோட் பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா மைக்ரோ ப்ராசஸரை ப்ரோக்ராமபிளாக பண்ண வைக்கிறதுக்காக. பட் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த பிசிக்கல் டிவைசஸ் இல்லைனாலும் ப்ராக்டிக்கல் பர்பஸஸ்க்கு நிறைய சிமுலேட்டர்ஸஸ் இருக்குது. அந்த சிமுலேட்டர்ஸ் சாஃப்ட்வேரை நம்ம டவுன்லோட் பண்ணி சிஸ்டமில் ஃப்ரீயாகவே அதனோட அசம்பிளர் கோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா how to install in us GNU Sim 8085 simulator. So இதை வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். இதனோட ப்ரொசீஜர்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் உங்களோட கூகுளில் GNU simulator free of cost தான், ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டேரெக்டாக கூகுளில் சர்ச் பண்ணிவிட்டு you will downloaded latest versions. So after download பண்ணிட்ட பிறகு உங்களோட அசம்பிளர் கோடை வந்து அங்கே கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ரன் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கோடு வந்து எக்ஸிக்யூட்டட் ஆகும். ஸோ ஆல்ரெடி என்னோடய கம்ப்யூட்டர் சிஸ்டமில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணியிருக்கேன், அதாவது இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா 8-bit additions அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கோட் பண்ணிட்ட பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை சேவ் கொடுக்கணும். சேவ் கொடுக்குறப்ப .asm அப்படின்ற ஃபைல் ஃபார்மேட்டில் இது பண்ணணும். ஓகே, ஃபஸ்ட்டு இதுவில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா MVI அப்படின்னா இமிடியேட் இன்டர்மீடியேட் மூவ் அப்படின்னு அர்த்தம். இப்போ B அப்படின்ற ஒரு ரிஜிஸ்டரில் 5AH அப்படின்ற hexadecimal நம்பர் எனக்கு இமிடியேட்டாக அதுக்குள்ளே போய் ஸ்டோர் ஆகணும். ஸோ இதை தான் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபஸ்ட் 8-bit நம்பராக வச்சுக்கிறேன். இது எப்படி 5AH அப்படின்றது எப்படி 8-bit number அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா what is the 8-bit numbers, அதாவது டெசிமல் வேல்யூவில் கம்பேரிசன் பண்ணும்போது 0வில் இருந்து நம்பர் 255 வரை இருக்கக்கூடிய எல்லா டெசிமலுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கக்கூடிய hexadecimal நம்பர்ஸ் எல்லாமே 8-bit பைனரியில் தான் வரும். ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி 5A அப்படின்றது எப்படிங்க இதுக்குள்ளே வருது அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆன்லைன் கம்பைலர்ஸஸ் வந்து இருக்குது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா hexadecimal அப்படின்றத நான் இங்கே கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், 5 ஏ அப்படின்னு நான் கொடுக்குறேன். ஸோ முதல்ல நான் 5Aன்னு கொடுத்துட்டு hexadecimal வேல்யூ, ஸோ அதனோட டெசிமல் வேல்யூ 19 வருது. ஓகேங்களா? இது எப்படி வந்து 19 வந்துச்சு? hexadecimal வந்து 0 to 15, அப்போ 16 நம்பர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டெப் 1ல் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா 90 அப்படின்ற ஒரு வேல்யூஸஸ் கிடைக்கும். ஸோ இப்போது நீங்கள் அசம்பிளாக கோட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய எக்ஸா டெசிமலுக்கு ஈக்குவலண்ட்டான டெசிமல் நம்பர்ஸ் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா கொடுக்கக்கூடிய எக்ஸா டெசிமல் நம்பரை டெசிமல் கன்வர்ஷன் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக உங்களால் இதை பண்ணிக்க முடியும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா MVI intermediate move அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். சி அப்படின்ற ரிஜிஸ்டரில் 37H அப்படின்றதுக்கு ஈக்குவலண்ட்டான டெசிமல் வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா 45. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கேன், மூவ் இந்த மாதிரி நம்ம MVIA, move, add, STA, HLT அப்படின்னு படிக்கிறதெல்லாம் நிமோனிக்ஸ் கோடு. ஓகேங்களா? இதை யூஸ் பண்ணி தான் அசம்பிளில் நம்ம நல்லா கோட் பண்ண முடியும். ஓகே, ஸோ இப்போ மூவ் ஏ, பி அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். ஏன்றது இங்கே அக்குமுலேட்டர் அப்படின்ற ஒரு ரிஜிஸ்டர். ஓகேங்களா? அப்போது பியில் இருக்கக்கூடிய வேல்யூசஸ் எனக்கு என்ன ஆகணும் அப்படின்னா ஏவுக்கு மூவ் ஆகணும். ஓகே, இப்போது பியில் இருக்கக்கூடிய வேல்யூ 5A வந்து நமக்கு என்ன ஆயிடுச்சு, அக்குமுலேட்டர்ன்ற ரிஜிஸ்டரில் மூவ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட் சி அப்படின்னு நான் இந்த நிமோனிக்ஸ் கோடை கொடுத்த உடனே add the content of C to accumulator. So இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சியில் வந்து போயிடும். சியில் என்னவா போகணும், அடிஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்போது ஆல்ரெடி அக்குமுலேட்டர் இருக்கக்கூடிய வேல்யூவோட இது வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆன அந்த ரிசல்ட்டை நான் பார்க்கறதுக்காக STA அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் இந்த அக்குமுலேட்டர் வேல்யூஸ், அக்குமுலேட்டரில் என்ன மாதிரியான ரிசல்ட் வந்து ஸ்டோர் ஆகிருக்கோ அதை வந்து பார்க்கறதுக்கான கீவேர்ட்ஸ் இது. ஸோ அதே மாதிரி ரிசல்ட் அப்படின்ற ஒரு லேபிளை கொடுத்துருக்கேன். Store the result in the memory location labelled result. Okay, HLTன்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஹால் the micro process, அதாவது இந்த ப்ராசஸ் இதோட முடிஞ்சு போச்சு, ரிசல்ட்டோட நமக்கு எடுத்துகிட்டு வந்துடும். ஓகே, ஸோ ஃபஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரிசல்ட் வந்து இங்கே வேரியபிள் ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு 001. முதல்ல நம்ம என்ன பண்ணிக்கலாம், இன்னும் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலை, கோடிங்கை என்ன பண்ணியிருக்கோம், அசம்பிளி மட்டும்தான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸிக்யூட் அப்படின்னு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்து வேல்யூசஸ் வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 நம்பர் 5A + 37 அப்படின்றது நம்ம எக்ஸா டெசிமலில் கொடுத்துருக்கோம். அதுக்கு ஈக்குவலண்ட்டான எக்ஸா டெசிமல் நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 91H. ஓகேங்களா? அதுக்கு ஈக்குவலண்ட்டான டெசிமலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 145 அப்படின்ற வேல்யூசஸ் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இதே தான் அந்த மெமரி லொக்கேஷன்ஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவைலபிளாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு கிடச்சிருக்கிறது 91H அப்படின்றது. ஸோ ஆன்லைன் கம்பைலர்ஸ் அதே மாதிரி 91 அப்படின்றது நீங்கள் கொடுத்தா போதும். ஸோ இந்த நிமோனிக்ஸ் கோடில் வந்து நம்ம கொடுக்கறது வந்து இப்போ ஹெச் அப்படின்றது ஹெக்ஸா டெசிமல் அப்படின்ற வேல்யூ அப்படின்ற தெரிவிக்கணுன்றதுக்காக நம்ம ஹெச் அப்படின்றது நமக்கு கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ வந்திருக்கக்கூடிய ரிசல்ட் is common 145. So இந்த ப்ரோக்ராமுக்கோட அவுட்புட்டை வந்து நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ அப்போ 8 bit நம்பர்ஸ்னால் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதே மாதிரி நீங்கள் புதுசு புதுசாக இன்னொரு வேல்யூஸஸை வந்து கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னால் உங்களுக்கு ஹெக்ஸா டெசிமலோட வேல்யூஸஸ் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஏ அப்படின்னு நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி ஃபார் ஏ மட்டும் நான் கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பி அப்படின்றது மட்டும் நான் கொடுக்குறேன். அப்போது ஏ அப்படின்னா 10, பி அப்படின்னா 11. ஓகேங்களா? இப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அசம்பிளரில் எக்ஸிக்யூட் the code அப்படின்னு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட் ஆஃப் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 0ன்னு சேர்த்துக்கணும். இன்னர் 0 கொடுக்காம கொடுத்தீங்க அப்படின்னா சம்திங் எரர் வருது. ஸோ 0A அப்படின்னு கொடுத்துருக்கேன், 0Bன்னு கொடுத்துருக்கேன். இப்போ ஏன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா 10, பின்றது 11. ஐ மீன் டெசிமலில் கன்வெர்ட் பண்ணும்போது. ஸோ அப்போது நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும்போது 15H அப்படின்றது கிடச்சிருக்கு. டெசிமல் வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா 21 அப்படின்றது நமக்கு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம கம்பைலர்ஸஸ்லேயும் போட்டு பார்க்கலாம் ஆன்லைனில். ஸோ நம்ம கொடுத்தது என்ன பார்த்திங்க அப்படின்னா நம்ம 15H அப்படின்னு வந்துச்சு. இதுக்கு ஈக்குவலண்ட்டான டெசிமல் வேல்யூ 15 கொடுப்போம். ஸோ 21. ஓகேங்களா? ஸோ இந்த 8 bit conversions additions வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அசம்பிள் கோடை யூஸ் பண்ணி 8085 GNU சிமுலேட்டர்ஸை யூஸ் பண்ணி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம். Assembler program successful day. Okay, இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னா வீடியோ கீழே இருக்கக்கூடிய லைக் பட்டனை லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கோடை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இன்புட்டை கொடுத்து பாருங்கள். அவுட்புட் வந்து காமனாக வருதான்றது செக் அவுட் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை காத்திருங்கள். Thanks for வாட்சிங்.